என்னடா இது நாமத்துக்கு வந்த சோதனை. அத்தை வந்து என்ன பண்ணாங்க, ஆயா வாயிட்டு இன்னும் ஃபேர் அண்ட் லவ்லி. அது நானும் குளிச்சுட்டு வந்து தலையை எப்படி விரிச்சு விட்டுட்டே சமைச்சிட்டு இருக்கேன். ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. So இன்னைக்கு வந்து சாரி இன்னைக்கு வந்து நம்ம தேர்ட் சாட்டர்டே சாமி கும்பிடுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஒரு மினி vlog மாதிரி இதை கொண்டு போக போகிறோம். ஸோ இதில் வந்து இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, வீட்டில் வந்து தேர்ட் சாட்டர்டே சாமி கும்பிட்றோன்னு சொன்னால தம்பியை வந்து நாமெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது பண்ண போகிறோம். So very excited. இப்போ வந்து தம் நான் இப்போ லேட்டாக தான் தூங்கி எந்திரிச்சேன். அதுக்குள்ளே வீட்டில் வந்து ஒரு சில வேலைகள்லாம் அத்தை முடிச்சிட்டாங்க. ஸோ குக்கிங் மட்டும் என்னோடய property. So I love cooking. அதனால் நான் வந்து சாப்பாடு செய்ய போகிறேன். தம்பியை வந்து இப்போ தான் குளிக்க வச்சுட்டு, தம்பி இப்போ தான் ரெடி ஆகியிருக்கான். அவன் தலையை இப்போ தான் காய வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்குள்ளே அவர் தூங்குறதுக்குள்ளே கோவிந்தா போட்டு, நம்மளாம் சைல்டுஹுட்டில் பண்ணியிருப்போம்ல, கோவிந்தா போட்டு ஒரு ஒரு வீடாக போய் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு வரல. ஸோ அது மாதிரி வந்து தம்பியும் அத்தையும் வந்து போக போகிறாங்க. போயிட்டு வந்தோடனே தம்பிக்கு நாமம் போட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவங்க போயிட்டு வந்தோடனே அந்த அரிசியை வச்சு பொங்கல் வைப்போம்ல, ஸோ அதுதான் நடக்க போகுது. அப்புறம் வெரைட்டி ரைஸ் செஞ்சு சாம்பார் அதெல்லாம் செஞ்சு நம்ம சாமி கும்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருத்திகேங்க கையெடுப்பா. கிருத்திகேங்க அது
சேர்த்து சேர்த்து ஐ கோவிந்தா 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 கோவிந்தா.
என்ன இது? என்னடா இது நாமத்துக்கு வந்த சோதனை. இந்தாங்க இந்தாங்க,
ஆ வா ஏம்மா இந்த சோ
எங்க பாருங்க. பாய் பாய்.
இந்தா இது இந்த இது இது பூ கட்டு வா.
இதோ வரேன்.
பூ கட்டி
சொல்லுங்க சொல்லுங்க. ஆஹா
எடு அப்புறம் காட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க. கோவிந்தா இங்க இங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சரி போயிட்டு வாங்க. அவன் எல்லாத்தையும் பிச்சு போட்டுருவான் போல நீங்க வரத்துக்குள்ள.
வரட்ட பிச்சு போட்டோம். யாரும் பிச்சு போடுறது தானே நான்
Bye bye Krithik, bye, tata. போயிட்டு
நான் போய் மாமா மெத்து மெத்தம்.
இப்போ வந்து தம்பி வந்து ரெடி. ஸோ இப்போ வந்து தம்பி ரெடி ஆயாச்சு. இப்போ நான் மட்டும் குளிச்சுட்டு வந்தேன்னா, குளிச்சுட்டு வந்துட்டு சமையல் பண்ணணும். குளிச்சுட்டு வந்து பார்க்கலாம். நம்மளோட ஹீரோ சார் வந்து ஒர்க் போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிடுவோமா இல்லை அதுக்குள்ளே கும்பிட்டுருவோம், எப்படியும் லேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அவங்களே வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்ற வேண்டியதான். ஸோ வந்து நம்ம இப்போ நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு வந்தால் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும். போட போனார்ல ஒரு குட்டி கோவிந்தா, அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார் தெரியுமா? இப்போ பாருங்க, தூங்குறோம்.
Hello, I'm back. என்ன பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க காலையிலேருந்து?
இன்னைக்கு காலையில இருந்து ஏந்திச்சதே லேட்டு.
ம்
வழக்கம் போல் எப்பவுமே போல் எழுந்திரிச்சேன் லேட்டாக.
ம்
அப்புறம் இன்னைக்கு சாமி கும்பிடுறோம்ல, தேர்ட் சாட்டர்டே, புரட்டாசி தேர்ட் சாட்டர்டே வந்து இங்கே எப்பவுமே சாமி கும்பிடுவோம். எங்கள் வீட்லேயும் அப்படிதான். அதனால இப்போ வந்து சாமி கும்பிட போகிறேன், அப்பளம் செய்ய போகிறேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதை தான் நான் ஒரு மூணு வாட்டிக்கு மேலே சொல்லியிருப்பேன், எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. தம்பி தூங்கிட்டு இருக்கான், இன்னும் எந்திரிக்கல. இவங்க இப்போதான் வந்தாங்க. அதனால வந்த உடனே
விலாக் எடுக்கிறேன் நாங்கள். சரி நம்மளும் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விலாகில் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, சாமி கும்பிட போகிறாங்க, அப்புறம் கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம்.
லாஸ்ட்டாக வந்து என்னெல்லாம் செஞ்சிருக்கோன்னு காமிக்கிறேன்.
ஓகே கோவிந்தா கோவிந்தா நல்லா தூங்கி ஏஞ்சிக்கினா இப்போதான்.
ஓகே.
ஆ எப்படி முழிக்கிறான் பாருங்களேன். டேய் இங்கே வேறு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. This is Kirthik Mayon. நம்ம இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, நான் இன்னைக்கு கோவிந்தா போட போகிறேன். அதானே? ஆ என்னப்பா என்ன பார்க்குற? ம் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். ஊ சொல்லுப்பா, ஊ ஊ ம் முத்தா கொடு, முத்தா கொடு, அப்பாவுக்கு முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா கொடு. நல்லா தூங்கி ஏஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் சாமி கும்பிட போகிறோம். பவி வந்து கிச்சனில் ஒன்றும் சமைச்சிட்டு தான் இருக்காங்க. நம்ம சாமி கும்பிட்டுட்டு கோவிந்தா போட்டுட்டு சாப்பிட போகிறோம் இல்லையா? இவனும் சாப்பிட்ணும் இன்னும். பாருங்கள் எப்படி முடிக்கிறோம். சிரிக்கிறான் அவன், அவனை மாதிரியே கண்ணு இப்படி பண்ணதும். நான் இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மேனேஜிங் வேலை பார்த்துட்ருக்கேன். என்ன மேனேஜிங்னா, இருங்க வீடியோவில் காட்டுறேன். ஒருத்தன் இருக்கான்ல, அவன் வந்துட்டு அவன் வந்து விளையாடிட்டு இருக்கான். அவனை வந்து என்னென்ன பண்ணுறான், இதெல்லாம் பண்ணுறான்றதை தான் நான் பார்க்குறது என்னோடய வேலை. இப்போது இப்போ அவன் கூட உக்காந்துட்டேன். எல்லாத்தையும் தூக்கி போடுவான், அங்கே ஓடுவான், இங்கே ஓடுவான். இவருக்கு இதுதான் வேலை, எல்லாத்தையும் தூக்கி போடுவான். அவர் அவர் டாய்ஸ் அதுதான், இதுதான் ஒரு அவ்வளோதான். எடுத்து எடுத்து போடுவார். பார்த்தீங்கன்னா அப்படியே குப்பை மாதிரி இருக்கும் இங்கே கொஞ்ச நேரத்தில். ஆ இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இவன் தான் இவன் தான், இவனை பிடிங்க, இவனை பிடிங்க, இவனை இவனை பிடிங்க, பிடிச்சி ஜெயிலில் போடுங்க. சிரிப்பை பார்த்தீங்களா நீங்கள்? அந்த சிரிப்பை பார்த்தீங்களா?
தாத்தா தா.
ஆ என்னதுப்பா?
ஆ ஏற்றும் போது நாங்கள் கோவிந்தா போடுறோம்.
சும்மனு
எப்போ நல்லா கம்முன்றாங்க. கோவிந்தா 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 నేనా నువ్వు చెప్పు నేను.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
உடைச்சாச்சா?
ஒரே ஹிட்டு.
என்ன இது ஒரு கார்னர்ல, இது ஒரு கார்னர்.
గోవిందా పో పో పో
கோவிந்தா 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 கோவிந்தா.
గోవిందా గోవిందా నువ్వు చెప్ప నువ్వు చెప్పు.
குட்டி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
గోవిందా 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 గోవిందా
அவனுக்கு ஒண்ணுமே புரியல, அவன் வேடி. அத்தை, எங்க அத்தை, உங்க அத்தை வந்து என்ன பண்ணாங்க, ஆயா வாயிட்டு இன்னும் fair and lovely fair and lovely போட்டுட்டு இருக்காங்க.
கோவிந்தா கோவிந்தா ஃபேமிலி நம்ம
வாங்க காட்டு. ஆ இதோ இங்க பாரு மயன், இங்க பாரு, இங்க பாரு.
அங்க வர அங்க வர.
ஹாய் கோவிந்தா கோவிந்தா, ஹாய் கோவிந்தா கோவிந்தா.
గోవిందా గోవిందా చెప్పుమా.
சாமி கும்பிடலாமா?
இப்ப நான் சொல்றேன் பாரு. கோவிந்தா கோவிந்தா தெரியுமா பாரு. கோவிந்தா.
வா வா சாமி கும்பிடலாம்.
பையன் வந்து ரொம்ப நேரமா பசியில இருக்கான். அதை பாருங்க, வாயில வரல வச்சுக்கிட்டான், ரொம்ப பசி தாங்க முடியாம.
சாமி
இப்போ வந்து அவருக்காக ரசபுவா ரசபுவா ரெடியா இருக்கு.
பூ
ரசபுவா சாப்பிட்றீங்களா மயோன்? ரசபுவா சூடா இருக்கு, சூடா இருக்கு.
சாப்பிட்டு கொடு. சாமி கும்பிட்டாச்சு ஒரு வழியா.
எஸ், இந்த விளாக் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயே சாமி கும்பிட்டுருப்பீங்க, கோவிந்தா கோவிந்தா போட்டிருப்பீங்க.
ஹாய்
ஏய்
என்ன சரி, சாமி கும்பிட்டாச்சு ஒரு வழியா. சாமி கும்பிட்டுட்டு கை வலிக்குது, பிடிச்சிக்கோ.
அப்புறம் நான் அடிக்கடி பிடிக்கிறேனே,
ஹே சரி புடி மேன். நாமெல்லாம் வச்சிருக்கேன். நாம இன்னைக்கு இன்னைக்கு வந்து புரட்டாசின்றதால வந்து நாமம் வச்சிருக்கேன்.
ச்சே
என்ன பேசுறதுன்னு எனக்கு இப்போ தெரியல, நான் ரொம்ப பிளாங்காக இருக்கேன். சரி நீயே பேசு. சரி சரி, ஆக்சுவலாக இது ஃபினிஷிங் வீடியோ தான்.
என்ன பண்ணுறது, ஃபோனை பிடிக்க சொல்லிட்டாங்க.
இதுக்கப்புறம் மாடியில் வந்து செடியெலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறது தான் இதுக்கப்புறம் பிளான் வச்சுருக்கோம். சப்போஸ் முடிஞ்சால் அந்த வீடியோ இதில் ஆட் பண்ணுறோம், முடிஞ்சாதான். ஸோ அவ்வளோதான்.
ஆக்சுவலாக மழை வரப்போகுது, அது பண்ணுவோமான்றத டவுட்டு தான்.
ஏன்னா இவங்கள்ட்ட நான் ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்கேன், இவங்க அதை வந்து ரொம்ப நேரம் இல்லை, ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். அந்த வேலை பெண்டிங்லேயே இருந்துச்சு. சின்ன சின்னதாக இருக்கும்போது அரேஞ்ச் பண்ணி வச்சோம். இப்போ எல்லா செடியும் வளர்ந்ததால ஒன்னோடு ஒன்று அப்படியே உரசிட்டு பின்னிட்டு வளருது செடி. அதனால எல்லாத்தையும் பிரித்து பிரித்து விட்டுட்டு கொஞ்சம் நகர்த்தி நகர்த்தி வைக்கணும், கொஞ்சம் கேப் விட்டு விட்டு அரேஞ்ச் பண்ணுறதுக்காக எல்லாத்தையுமே அங்கே வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருக்கு.
அதேமாரி மணல் வந்து ஃபில் பண்ணணும்.
லைட்டாக மண்ணை நல்லா கலரி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மண் கொட்டணும். ஏன்னா எல்லா மண்ணும் அமுங்கி, இவ்வளோ மண் போட்டது வந்து இவ்வளோண்டு ஆயிடுச்சு, அமுங்கிடுச்சு மண்ணெல்லாம். எக்ஸ்ட்ரா அதை வந்து மண்ணெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணணும்.
ஸோ அதெல்லாம் இல்லாமல் இந்த வீடியோ இப்போ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
ஓகே,
ஓகே, ஃபேனும் போடல, எதுவும் போடல, வேர்க்குது. Okay, thank you so much for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye bye.
Tata.